இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு வெண்ணிலா சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் தாங்க செய்ய போகிறோம். கோதுமை மாவில் கூட கேக் இந்த அளவுக்கு சாஃப்டாக வருமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக இந்த மூணு டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யலாம். வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு என்னென்ன ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு டிப்பாக நம்ம பார்க்க போகிறது, எப்பயுமே நம்ம கேக் செய்யும்போது பேக்கிங் பவுடர் அதிகமாகவும் பேக்கிங் சோடாவை கம்மியாகவும் எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம அரை கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போதும், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போதும். இது மூணுத்தையும் ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதை சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Baking soda and baking powder வந்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் டிப் நம்பர் டூவாக நம்ம வந்து முட்டை வந்துட்டு பீட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை மட்டும்தான் எடுக்கணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரமாவது எடுத்து வெளியில் வச்சுருங்க. கூலிங் ஃபுல்லாக வந்து கம்மியாகணும். அது நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேக் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு மூணு முட்டை வந்து எடுத்துக்கிறேன். நம்ம இப்போ பீட் பண்ணும்போது ஸ்லோ ஃபீட்லேருந்து ஹை ஸ்பீடுக்கு வரும். ரெண்டு நிமிஷமாவது நம்ம ஸ்லோ ஃபீடில் வச்சு நல்லா வந்துட்டு பீட் பண்ணணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆக பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்து ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம பீட் பண்ணணும். இப்போ முட்டையோட கலர் ஃபுல்லாக நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுவே ரெண்டு ட்ராப் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சீனியை மிக்சியில் பவுடர் ஆக்கிட்டு அந்த சீனியை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ இந்த முட்டையோட பீட் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுட்டு நம்ம முட்டையோட பீட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையோட நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறோம், காய்ச்சி ஆற வச்ச பால். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டை கூட மாவு சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து மாவை நல்லா வந்துட்டு சலிச்சு எடுத்துருக்கோம்ல, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ரைட் சைட் பார்த்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணணும். இதுதான் தேர்டு டிப்பு. மிக்ஸ் பண்ணும்போது ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கேக் வந்து நல்லா பொங்கி வராது. நீங்கள் வந்து நல்லா பழகிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீட்டர் வச்சு கூட நம்ம ரெண்டு செகண்டில் பீட் பண்ணிக்கலாம். இல்லை முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு மேலே வந்து மைதா மாவை டஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். ஊற்றும் போது அப்படியே பிறண்டு பிறண்டு வர மாதிரி இருக்கணும் மாவு.
பபிள்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஓவனில் குக் பண்ண போகிறதுனால தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் பண்ணுறேன். இதே வந்துட்டு நம்ம அகலமான ஒரு இட்லி பாத்திரமோ இல்லைன்னா வேறு ஏதாவது எண்ணெய் சட்டியிலையோ வந்துட்டு நம்ம மீடியமான ஃப்ளேமில் மணலோ இல்லாட்ட உப்போ கொட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஹீட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டான வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி ஆகிடும். இந்த கேக் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.